அனைத்து தமிழ் மக்களுக்கும் கணேசன் பணிவான வணக்கம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் எல்லாமே ஒரு கிரீன் கலர்ல தான் பார்த்தீங்கன்னா ஸோ மேலே வந்து வந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பேங்க் நிஃப்டி ஒரு 436 பாயிண்ட்ஸ், நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 198 பாயிண்ட்ஸ். ஸோ நேற்று வந்து ப்ரிடிக்ஷன் வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆனால் கொஞ்சம் வந்து ரெக்கவரி ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த ரெக்கவரி எவ்வளோ தூரம் வரும்னு நேற்று சொல்லியிருந்தேன். அதாவது ஃப்ரைடேவோட ஹை வரைக்கும் வரும்னு சொல்லியிருந்தேன். ஸோ எக்ஸாக்டா நிஃப்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 24,589 வரைக்கும் வந்திருக்கு. ஸோ லாஜிக் இல்லாமல் எதுவுமே நடக்காது இல்லை. அது வந்து நேற்றே வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஒரு FIDIs வந்து 8 ஆகஸ்ட், அதாவது ஃப்ரைடே வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் க்ளோசிங் தான் கொடுத்துருந்தாங்களே தவிர ஒரு செல்லிங் க்ளோசிங் வந்து ஈக்விட்டிஸ்ல வந்து கொடுக்கல. ஸோ அதை வந்து நீங்க மணி கண்ட்ரோல்ல போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஈக்விட்டிஸ் FIDI data அப்படின்னு கொடுத்து ஈக்விட்டிஸ்ல போய் பார்த்தீங்கன்னா தெரியும். 8 ஆகஸ்ட் அன்னைக்கு ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன்ல தான் பார்த்தீங்கன்னா க்ளோசிங் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் சொல்லியிருந்தேன். ஸோ மார்க்கெட் வந்து கொஞ்சம் மேலே வரதுக்கான ஒரு கேப் டவுன் இல்லை அப்படின்னா கண்டிப்பா வந்து கொஞ்சம் மேலே வரதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னு. ஓகே, இந்த ரேலி வந்து கண்டினியூ ஆகுமா? ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த ஜோன் வந்து இன்னும் உடையல், அதாவது இந்த ஜோன் வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோனா தான் இருக்கு. இன்னுமே பார்த்தீங்கன்னா இதோட டார்கெட் வந்து 25,010 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்கு. ஏன்னா இன்னைக்கும் கேப் டவுன் விழுகல. ஸோ ஃப்ரைடே நடந்தது பார்த்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னா ஒரு ஸ்டாப் லாஸ் ஹண்டிங் மாதிரி தான் நடந்திருக்கு, ஒரு ரெட் கலர் கேண்டில். ஸோ அதை base sorry stop loss hunting மாதிரி தான் நடந்திருக்கு. ஸோ இன்னைக்கு அகைன் வந்து ரேலி கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த ரேலி வந்து கண்டினியூ ஆகக்கூடிய சான்சஸ் இருக்கு. ஸோ அது எவ்வளோ தூரம் போகும் என்ன அதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஸோ நம்ம டேட்டாஸ் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஃபுல் டேவுமே பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனை பை பண்ணி புட் ஆப்ஷனை செல் பண்ணியிருக்கிற மாதிரி தான் க்ளோசிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் Nifty 50 அண்ட் சென்செக்ஸ் ரெண்டுமே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கால் ஆப்ஷனை வந்து ஹெவியாக வந்து பை பண்ணி வச்சிருக்கிறாங்க அப் டு க்ளோசிங் முடியுமே. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா NSEல. ஸோ NSEல மொத்தம் 3020 ஸ்டாக்ஸ் வந்து ட்ரேட் ஆயிருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1589ங்கிறது பாசிட்டிவ், 1354ங்கிறது நெகட்டிவ், அன்சேஞ்சு வந்து 77. ஸோ 52 வீக் ஹைல 52 ஸ்டாக்ஸும் 52 வீக் லோல 111 ஸ்டாக்ஸும் இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் தான். ஸோ ஹை கேப் ஸ்டாக்ஸ் வந்து கிடையாது, அதாவது ஹை வெயிட்டேஜ் ஸ்டாக்ஸ் வந்து கிடையாது. ஸோ அதனால இந்த டேட்டாஸ் வந்து ஒரு செல்லிங்காக எடுக்கணுங்கிற நம்ம வந்து ஒரு அவசியம் கிடையாது. So upper circuit 82, lower circuit வந்து 92. ஸோ செக்டார் வைஸ் க்ளோசிங் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா செக்டாருமே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் தான். கிட்டத்தட்ட IT sector 155, FMCG 442, bank Nifty. So banking stocks எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே க்ரோத் கொடுத்துருக்கு. HDFC, State Bank of India, ICICI, so எல்லாமே க்ரோத் கொடுத்துருக்கு. ஸோ ஓவராலாக செக்டார் வைஸும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பாசிட்டிவ்ல தான் டர்னிங் வந்து நடந்திருக்கு. ஓகே, ஸோ ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா HDFC நல்ல க்ரோத் கொடுத்துருக்கு. HDFCக்கு மார்னிங்ல இருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக் அவுட் தான். State Bank of India, Reliance, ICICI Bank. So State Bank of India காலையில போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பிரேக் அவுட் பாயிண்ட்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 19 பாயிண்ட்ஸ் வந்து மேலே வந்து வந்திருக்கு. So M&M, Shriram Finance, TCS, Infosys, Sun Pharma. So ஓவராலாக மாருதி தவிர, ஸோ மாருதி அந்த அளவுக்கெல்லாம் பெரிய அளவுக்கெல்லாம் இறங்கல. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 டிஜிட் ஸ்டாக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். 12,578ல ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ அதனால 12 பாயிண்ட்ங்கிறது ஒரு பெரிய ஃபால் கிடையாது, -0.10% தான். ஸோ அந்த 0.1% தான். ஸோ ஓவராலாக ஹைவேட்டட் ஸ்டாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர் தான். ஸோ இந்த கிரீன் கலர் கண்டினியூ ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி நாம வந்து இந்த இடத்த தான் ரொம்பவும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இந்த இடம் பிரேக் அவுட் ஆகிறதுக்கு. ஸோ நாளைக்கு வந்து ஒரு கேப் அப் ஓப்பனிங் கூட எதிர்பார்க்கலாம். ஸோ நாளைக்கு ஒரு கேப் அப் ஓப்பனிங் நடந்தா ஸோ கண்டினியூஸா இன்னும் ஒரு 200 to 300 points பக்கம் Nifty, Sensex, bank Nifty, finnifty எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு gap up and one side market எடுக்கிறதுக்காக தான் சான்சஸ் இருக்கு. ஸோ அதோட டார்கெட் வந்து எவ்வளவு தூரம் போகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ மேபி இன்னைக்கு எத்தனை பாயிண்ட்ஸ் கொடுத்ததோ அதே பாயிண்ட்ஸ் வந்து மேலே வரதுக்கான சான்சஸ் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு வந்து பேங்க் நிஃப்டி வந்து 505 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கு. சப்போஸ் கேப் அப்ல ஓப்பன் எடுத்தது அப்படின்னா ஸோ இங்க இருந்து ஒரு 56,000 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ நிஃப்டி 220 பாயிண்ட்ஸ் வரைக்கும் க்ளோசிங் கொடுத்துருக்கு. ஸோ நாளைக்கு ஒரு 220 பாயிண்ட்ஸ் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இன்னைக்கு எத்தனை பாயிண்ட்ஸ் கொடுத்ததோ ஸோ அதே பாயிண்ட்ஸ் வந்து நாளைக்கு வந்து கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்கு. சப்போஸ் ஒரு ஃபிளாட் ஓப்பனிங் நடந்தா எப்படி வந்து ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னா இன்னைக்கு க்ளோஸ் வந்து பாத்துங்க. சப்போஸ் ஒரு ஃபிளாட் ஓப்பனிங் நடந்துச்சு அப்படின்னா இந்த க்ளோஸை பிரேக் அவுட் பண்ணாலே பை வந்து ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நிஃப்டி எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஓப்பன் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நம்ம வந்து இந்த இடத்துல ஓப்பன் ஆனால் செல்லிங் போகலாமான்னு கேட்டீங்கன்னா ஸோ 50-50 சான்சஸ் தான், தேவை கிடையாது. ஸோ க்ளோஸுக்கு மேலே 5 மினிட்ஸ் கேண்டில் க்ளோஸ் வச்சது அப்படின்னா ஸோ அகைன் வந்து 220 பாயிண்ட்ஸ் வரைக்கும் நம்ம வந்து எய்ம் பண்ணிக்கலாம். So finnifty, midcapnifty, so எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே கண்டிஷன்ஸ் தான். ஸோ மிட் கேப் நிஃப்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தான் மேலே வந்துட்டு இருக்கு. finnifty, ஸோ finnifty நல்லா க்ரோத் கொடுத்துருக்கு. இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட்னு நினைச்சேன், sell side break out, but again வந்து சப்போர்ட் எடுத்துட்டு finnifty எல்லாம் மேலே வந்துட்டு இருக்கு. இதோட அடுத்த டார்கெட் வந்து 27,130 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ இப்போதைக்கு எல்லாமே ட்ரம்ப் டாரிஃப் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு பெரிய அளவுல ஒரு திருப்பம் கிடையாது, இதானா அப்படிங்கிற மாதிரி தான் நியூஸஸ் எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால எதிர்பார்க்கிற நியூஸ் வந்துட்டு இருக்கிறனால ஸோ மேபி மார்க்கெட் வந்து ரெக்கவரி வந்து கண்டினியூவா ஆகக்கூடிய ஒரு நம்பிக்கை வந்து இருக்கு. ஏன்னா புதுசா ஏதாவது ஒரு நியூஸ் வந்தாதான், ஏன்னா ஆல்ரெடி இருக்கிற நியூஸையே மாத்தி மாத்தி தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால அதை பத்தி ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் கொடுக்கறதுக்கான சான்சஸ் வந்து இப்போ வந்து ரொம்ப கம்மி தான். ஸோ அகைன் வந்து நமக்கு இந்த இடம், ஸோ நிஃப்டி வந்து இந்த இடம் 25,000, 24,534, 24,503 இந்த ஜோன்ல இருந்து மேலே க்ளோசிங் வச்சிருக்கறனால ஸோ நம்ம கண்டிப்பா வந்து நல்ல ஒரு பெரிய டார்கெட் வரைக்கும் நம்ம வந்து எய்ம் பண்ணலாம். நாளைக்கே வந்துருமான்னு கேட்டீங்கன்னா டவுட்டு தான். ஸோ கூடிய சீக்கிரத்துல நிஃப்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா 25,010 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா நாளைக்கான கண்டிஷன்ஸ். ஸோ நெக்ஸ்ட் வந்து க்ரூட் ஆயில் பார்க்கலாம். ஸோ க்ரூட் ஆயில் மார்னிங் வீடியோல வந்து என்ன மாதிரி சொல்லியிருந்தேன் அப்படின்னா, ஸோ usoil வந்து ஸோ நமக்கு வந்து இங்கேருந்து ரெக்கவரி ஆகிட்டு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா $63 இருந்து ஸோ நமக்கு வந்து $64.418 வரைக்கும் ரெக்கவரி ஆகிட்டு இருக்கு. ஸோ இங்கேருந்து ரெக்கவரி கிடையாது, இங்கேருந்து சப்போர்ட் எடுத்துட்டு மேலே வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால நமக்கு க்ரூட் ஆயிலும் பார்த்தீங்கன்னா பை எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஒன்று நம்ம இந்த இடத்த பிரேக் அவுட் பண்ணா பை எடுக்கலாம், அதாவது 5655 பிரேக் அவுட் பண்ணா பை எடுக்கலாம். இல்லைன்னா 5533 டச் பண்ணா ஸோ பை வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எக்ஸாக்டா 5533 டச் பண்ணிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 70 பாயிண்ட்ஸ் பக்கம் மேலே தான் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த இடம் ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஆகாது. ஏன்னா usoil இவ்வளோ தூரம் வரணும், $64.418. ஸோ நீங்கள் வந்து usoil சார்ட்டும் பார்த்தீங்கன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. $64.418 வந்தாதான் செல்லிங் வந்து பாசிபிள். ஸோ இதையும் பிரேக் அவுட் பண்ணால் ஸோ கண்டிப்பாக வந்து இப்போதைக்கு பையிங் கன்ஃபர்மேஷன். இதோட டார்கெட் வந்து 5655. செகண்ட் டார்கெட் வந்து மேலே தான் வரும். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 30 to 40 points வந்ததுக்கு அப்புறம் ஸோ usoil $64.418 வந்தால் ஸோ இந்த இடத்துல தான் செல்லிங் வந்து ஸ்டார்ட் ஆகுமே தவிர ஸோ க்ரூட் ஆயிலில் இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் வந்து இன்னைக்கு வந்து ஒர்க் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து ரொம்ப கம்மி தான். ஓகே, ஸோ இப்போதைக்கு பையிங் கன்ஃபர்மேஷன். ஸோ காலையில இந்த இடத்துல பையிங் கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க. ஸோ இங்கேருந்து ஒரு 70 பாயிண்ட்ஸ் வரைக்கும் கிடைச்சிருக்கு. ஸோ இங்கேருந்து பையிங் கன்ஃபர்மேஷன்னா ஒரு 45 பாயிண்ட்ஸ் பக்கம் 5655 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து க்ரூட் ஆயிலில் வந்து இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து naturalgas. ஸோ நேச்சுரல் கேஸும் மார்னிங்ல சொல்லியிருந்தேன் 255.5 தான் ஒரு சப்போர்ட் ஜோன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ எக்ஸாக்டா இது ஆல்ரெடி டபுள் பாட்டம் சப்போர்ட்டாக ஒர்க் அவுட் ஆகுறனால ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு 6 to 7 points பக்கம் ஒரு அப்சைட் வந்து எதிர்பார்க்கலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 பாயிண்ட்ஸ் பக்கம் ஒரு பாசிட்டிவ்ல போயிட்டு இருக்கு. ஸோ இங்கேருந்து ஒரு 6 to 7 points பக்கம் ஸோ மேலே வரதுக்கான சான்சஸ் வந்து நேச்சுரல் கேஸ்ல வந்துருக்கு. ஓவராலாக எம்சிஎக்ஸ் பொறுத்த வரைக்கும் ஈவினிங்ல கொஞ்சம் பை சைடு வந்து ஃபோக்கஸ் பண்றது பெட்டர். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் பார்த்தீங்கன்னா நாளைக்கான கண்டிஷன்ஸ். ஸோ மறுபடியுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ரிடிக்ஷன் வீடியோட நான் வந்து உங்களை மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.